ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான டிஷ் செய்ய போகிறேங்க. ரேஷன் கடையில் கொடுக்குற கோதுமையை வச்சு ஒரு சூப்பரான traditional recipe தான். காலையிலேயே 4 டம்ளர் அளவுக்கு முழு கோதுமை நான் ஊற போட்டுட்டேங்க. கல் மண் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைங்க. நான் ஆல்ரெடி 2 டைம் வாஷ் பண்ணிவிட்டு அதனால் தண்ணியை மட்டும் வடிகட்டி கோதுமையை எடுத்து வச்சுருக்கேங்க. இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது அப்படியே 4-5 பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஏன் அப்படின்னா இதை அப்படியே நம்ம கிரைண்டரில் போட்டால் சீக்கிரமாக வந்து அரைப்படாது. அதனால் முழு கோதுமையை ஒன்றும் பாதியமாக நான் மிக்சியில் அரைச்சிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், இப்பையும் கோதுமை ஒவ்வொன்றும் முழுசாக தான் இருக்குது. இது அப்படியே கிரைண்டரில் போட்டால் வந்து சீக்கிரமாக அரைப்பட்டு வந்துடும். இப்போ கிரைண்டரில் காரத்துக்கு தகுந்த அளவு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் சேர்த்ததுமே கிரைண்டரில் ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. மிளகாய் அரைப்படலை அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. அதுவுமே ஒன்றும் பாதியமாக மிளகாய் அரைஞ்சதுமே நாம் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுருக்க கோதுமையை இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதே மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி அலாசி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியெல்லாம் ஆட் பண்ணிடாதீங்க, ஓரளவுக்கு தண்ணி ஆட் பண்ணுங்கள். 10 நிமிஷத்தில் கோதுமையெல்லாம் நல்லாவே அரைப்பட்டு வந்துடும். இந்த ஸ்டேஜில் நாம் தேவையான அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி சின்ன வெங்காயம் ஒரு கையளவு இடித்து வச்சுருக்கேன், அதையுமே கிரைண்டரில் சேர்த்துக்கலாம். கூடவே 3 கொத்து அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் தூளுப்பு ஆட் பண்ணுறதா இருந்துச்சுன்னா மாவு கிரைண்டர்லேருந்து எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லாவே அரைப்பட்டு வந்திருக்கும். நாம் ஆட் பண்ண சின்ன வெங்காயம் அங்கங்கே கல்லில் மாட்டிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நல்லா இடித்து சேர்த்துருக்கோம். இதெல்லாம் சேர்த்துனதுமே ஒரு 5 நிமிஷத்தில் எல்லாமே நல்லா மைய அரைஞ்சு வந்திருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி இட்லி மாவு பதத்தில் இருந்தாலே போதும் நமக்கு மாவு. இதை தனியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இது கூட நான் 2 பெரிய வெங்காயம் நல்ல பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாமே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நாம் கிரைண்டர்லேருந்து எடுக்கும்போது இட்லி மாவு பதத்தில் இருந்துச்சு. இப்போ வெங்காயம் பச்சை மிளகா சேர்த்தனாலும் கொஞ்சமாக கெட்டியாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. நம்ம பெரிய வெங்காயம் ஆட் பண்ணதுனால கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கோம், அதுவே வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் இருக்கும். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுக்கலாம். தோசைக்கல் நல்லா சூடானதுமே ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஆட் பண்ணதுமே 2 கரண்டி அளவு நம்ம கலந்து வச்சுருக்க மாவை எடுத்து தண்ணியில் அப்பப்போ கையை நனைச்சி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஏன்னா கையில் மாவு ஒட்டும், அதனால் அப்பப்போ தண்ணி தெளித்து நீங்கள் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா மாவு கையில் ஒட்டாது. அதுக்கு தான் மாவு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டதுமே சுற்றியுமே வந்து நல்லா எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மொறு மொறுன்னு வேணும்னா அந்த அளவுக்கு லேசாக நீங்கள் தேய்ச்சிக்கிட்டிங்கனாலே போதும் தோசைக்கல்லில். எனக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக வேணும் அப்படிங்கிறனால நல்லா சன்னமாக நான் தேய்ச்சிருக்கேன். அடுப்பை லோ டு ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கமே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற மாதிரி திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. எனக்கு பாருங்கள் நல்லாவே கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இதை அப்படியே நான் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். எக்ஸ்ட்ராவாக பெரிய வெங்காயம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணதுனால சாப்பிடும்போது அங்கங்கே கடிப்படுறதுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் ரொட்டி எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்குன்ட்டு. கண்டிப்பாக இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank.